Hallelujah. Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக கூடி ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே யாவரையும் சந்திப்பதிலே, ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நமக்கு நன்மை செய்தபடினால் நாம் அவரை பாட வேண்டும், ஆராதிக்க வேண்டும். அவர் ஒருவருக்கும் தீமை செய்கிற தேவன் அல்ல. என்றைக்கும் உங்களோடு பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து நாம் கர்த்தரை ஆராதிக்கிறதை பற்றி அறிந்து நாம் கர்த்தரை ஆராதிப்போம். 109ஆம் சங்கீதம் 30ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தரை நான் என் வாயினால் மிகவும் துதித்து அநேகர் நடுவிலே அவரை புகழுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் கர்த்தரை ஆராதிக்கிறது நம்முடைய நாவினாலே வாயினாலே மிகவும் துதித்து. இன்னைக்கு மிகவும் நம்ம வார்த்தைகளை பேசுறோம், போன்ல நிறைய பேசுறோம். அப்போ அந்த வாயினாலே நம் கர்த்தரை இனி வரும் நாட்களில் மிகவும் துதிக்க வேண்டும். காரணம், மிகவும் பிரச்சனையில போறோம், மிகவும் சோர்ந்து போறோம், மிகவும் உடைஞ்சு போறோம். அநேகருக்கு பாருங்க, இன்னைக்கு மிகவும் வேதனையா இருக்கு, எங்க திரும்பினாலும் பிரச்சனை. ஸோ இந்த நாட்களில் ஆண்டவர் சொல்றாரு, சங்கீதக்காரனுடைய வாழ்க்கையில வனாந்தர வனாந்தரமா ஓடினாலும் மிகுந்த பிரச்சனை, மிகவும் சத்துருக்கள் பின்தொடர்ந்த பொழுதும் அவருடைய வார்த்தையை பாருங்கள், என் வாயினால் மிகவும் துதித்து. இப்போ நம்ம நேற்று வரைக்கும் இருந்தபடி அல்ல, இன்றைக்கு மிகவும் துதித்து. அல்லேலூயா. அநேகர் நடுவிலே அவரை புகழணுமா? இன்னைக்கு எத்தனை பேரு கர்த்தரை புகழ்கிறோம்? இன்னைக்கு கர்த்தர் படைத்த மனுஷரை புகழ்கிறோம், அவர்களை உயர்த்துகிறோம், அவருடைய ஆசீர்வாதங்களை உயர்த்துகிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஊற்றுக்காரனராய் இருக்கிற கர்த்தரை நாம் புகழ வேண்டும். அல்லேலூயா. அவரே நம்முடைய புகழ்ச்சி என்று வேதம் சொல்கிறது. அவரே நம்முடைய கீர்த்தனையா இருக்க வேண்டும். அவரே நம்முடைய பாடலாய் இருக்க வேண்டும். அவரே எல்லாவற்றுக்கும் மேலானவராய் உயர்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் அவரை புகழ்ந்து பாட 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 நமக்கு கர்த்தருடைய பலனும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் பெருகிக் கொண்டே இருக்கும். இன்றைக்கு குடும்பமாய் ரட்சிப்புக்குள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள். மிகுந்த துதி ஸ்தோத்திரத்திலே பாடி மகிமைப்படுத்துங்கள். இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். ஒருவேளை உங்களால் அதை செய்ய முடியாத சூழ்நிலையில இருக்கலாம், பலவீனங்கள் மிகுந்திருக்கலாம், போராட்டங்கள் மிகுந்திருக்கலாம், பிரச்சனைகள் மிகுந்திருக்கலாம். கவலைப்படாதீர்கள். துதிக்க துதிக்க புகழ புகழ எல்லா பிரச்சனையும் மாற்றி விடுவார், விடுதலையாக்குவார். அல்லேலூயா. கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, உம்மை மிகவும் துதிக்கிற வாயை நீர் ஆசீர்வதிக்கிறவரே, அநேகர் நடுவிலே உம்மை புகழ்ந்து பாட, உம்மை மகிமைப்படுத்த, உம்முடைய நாமத்தை உயர்த்த கிருபை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேரையும் அத்தனை விசுவாச குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதி. குடும்பம் குடும்பமாய் உம்மை புகழ்ந்து ஸ்தோத்திரித்து ஆராதிக்க உதவி செய்யும். இதுவரைக்கும் காணப்படுகிற மிகுந்த பிரச்சனை, மிகுந்த பலவீனம், மிகுந்த போராட்டம், மிகுந்த பற்றாக்குறை எதெல்லாம் ஆண்டவரை மிஞ்சி போகிறதோ அதெல்லாம் கர்த்தர் சந்தித்து விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறோம். நாங்கள் அநேகர் மத்தியில் உம்மை புகழ கிருபை செய்யும். ஆயிரம் ஆயிரமாய் கோடி கோடியாய் ஆண்டவரே இன்னைக்கு காணப்படுகிற ஒவ்வொரு ஜனங்கள் மத்தியிலும் உம்மை நாங்கள் புகழ்ந்து பாட உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. எல்லா பக்கத்திலிருந்தும் ஆண்டவரே சூழ்நிலைகளை நீர் மாற்றித்தார். வியாதி படுக்கை மாற்றும், பிரச்சனைகள் போராட்டங்களை விடுதலையாக்கும். எங்கெங்கெல்லாம் பிசாசுடைய திட்டம் உம்மை பாடாமல், உம்மை ஆராதிக்காமல், சேவிக்காமல் போராட்டம் இருக்கிறதோ, நாவுகளை வாயை கட்டி வைத்திருக்கிறானோ அவர்களெல்லாம் விடுவித்தருளும்படி ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை துதித்து புகழுவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம்.